புயலுக்கு பின்னர் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில் எப்படி காட்சி தருதுன்னு பாருங்க. கோயில் கோபுரத்துக்கு அருகில் நின்ற சுமார் 40 அல்லது 50 வருட மரம் ஒன்று எப்படி விழுந்திருக்கு பாருங்க.
கண்ணகியை உன் பதங்கள் காண்பதற்கென்றே தினமும் கிண்ணமுற நான் வருவேன்.
இதோட அப்படியே பிட்டாட்டி விட்டுருக்கு. ரெண்டு மரம் சேர்ந்து நின்றுருக்கா. இந்தா எல்லாத்தையும் காய வச்சுருக்காங்க. கற்பூரம்.
கச்சான் விற்கிற அம்மாட்ட கச்சான் வாங்கி கொண்டு போய் மரத்தில் இருந்து சாப்பிடுது பாருங்க. அந்த அணில் எப்படி ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா தெரியுது. நாங்கள் இப்போ வற்றாப்பளை கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த பாதை மற்றும் இதை சூழ உள்ள வயல் நிலங்கள் அனைத்தும் வெள்ளத்தால் சூழப்பட்டு அன்றைய தினம் காட்சி தந்தது. அந்த காட்சியை நமது யூடியூப் சேனலில் பதிவேற்றியிருந்தோம். ஏராளமானோர் பார்த்திருந்தனர். தற்பொழுது எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்றால் அதே பாதையால் போய்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வற்றாப்பளை கண்ணகி அம்மனை தரிசிப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன். பார்த்தீங்கன்னா தெரியுது, இந்த காலநிலையானது மிதமான மழையும் மிதமான வெயிலும் இருக்கும் ஒரு காலநிலையாக காணப்படுகின்றது. காலை நேரம் மழை பெய்கிறது, தற்போது வெயில் இருக்கின்றது. என்ன சொல்வது, 3 மணிக்கு பின்னர் மழை வரும் என எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் மீண்டும் வந்து வடகிழ் பருவக்காற்று வந்து ஆரம்பமாகி இருக்கின்றது. இதன் காரணமாக வடகிழ் பருவ பெயர்ச்சி மழை வந்து இன்னும் வந்து நீடிக்கக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. மற்றும் என்ன சொல்கிறது, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் எனவும் கூறப்பட்டிருக்கின்றது.
தற்பொழுது வந்து கோயிலடிக்கு வந்திருக்கின்றோம். வற்றாப்பளை கண்ணகி அம்மன் மதிய நேர பூஜை வந்து ஆரம்பமாகி இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா தெரியுது, பக்தர்களும் அதில் கலந்து கொள்ளும் அந்த காட்சி காணக்கூடியதாக இருக்கின்றது. என்ன சொல்வது, கோயில் சுற்று வட்டாரத்தில் தான் தற்போது நிற்கின்றோம். பார்த்தீங்கன்னா தெரியுது, Mullaitivu வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் தான் நிற்கிறோம். டித்வா புயலுக்கு பின்னர் கண்ணகி அம்மன் எப்படி சுற்று வட்டாரத்தில் இருக்கிறார் என்று பாருங்கள். என்ன சொல்வது, இதில் நின்ற மரம் இல்லை. இதில் நின்ற வந்து என்ன சொல்கிறது, அது அந்த பேரிச்ச மரம் இல்லை. மற்றும் அதில் ஒரு மரம் வந்து பிறண்டு இருக்கிறது. அந்த ஒரு காட்சி தான் இந்த சூழ்நிலையில் காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னா தெரியுது கோயிலடி எப்படி இருக்குன்னு. இன்றைய வெள்ளிக்கிழமை உள்ளே போய் கும்பிடுவோம்.
கண்ணகியை உன் பதங்கள் காண்பதற்கென்றே தினமும் தினமுற நான் வருவேன் தேவி அருளே புரிவாய். கண்ணகியை உன் பதங்கள் காண்பதற்கென்றே தினமும் தினமுற நான் வருவேன் தேவி அருளே புரிவாய். சென்னல் வயல் நீர் பரப்பும் சேர்ந்த தங்குமா பலவும், சென்னல் வயல் நீர் பரப்பும் சேர்ந்த தங்குமா பலவும், உன் புகழை ஓதி என்றும் வகையிலே தோய்ந்திருக்கும், உன் புகழை ஓதி என்றும் வகையிலே தோய்ந்திருக்கும். கண்ணகியை உன் பதங்கள் காண்பதற்கென்றே தினமும் தினமுற நான் வருவேன் தேவி அருளே புரிவாய். தினமுற நான் வருவேன் தேவி அருளே புரிவாய். மின்னும் நதிக்கடல் நீரில் மேவி வரும் பறவையினம் உந்துதியை பாடுவது உண்மையிது.
வற்றாப்பளை கண்ணகி அம்மனுக்கு அருகில், கோபுரத்துக்கு அருகில் நின்ற இந்த பூமா மரமானது சரிந்து விழுந்து நிற்கும் அந்த காட்சியை தான் தற்போது காண்கின்றீர்கள். சுமார் என்ன சொல்வது, 40 அல்லது 50 ஆண்டுகள் பழமையானது தான் இந்த பூமா மரம். என்ன சொல்வது, இந்த கோயில் வாயில் அருகே, கோபுரத்துக்கு அருகே பார்த்தீங்கன்னா தெரியுது, சடைச்சு போய் நிழல் தரும் அந்த மரமாக காணப்பட்டது. இந்த பூமா மரம் விழுந்து கிடக்கும் காட்சியைத்தான் தற்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இந்த பூமா மரம் வந்து எந்த கோடையிலோ அல்லது எந்த மாதிரி மாரியிலோ என்ன சொல்வது, இலை கொட்டாமல் சடைத்து நின்று நிழல் தரும் மரமாகத்தான் இவ்வளவு காலமும் காணப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது விழுந்து கிடக்கும் இந்த காட்சி மிகவும் கவலைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியை பாருங்கோ. இதில் ஒரு கச்சாங்காரமாக கச்சான் விற்று கொண்டிருக்கின்றா. அது ஒரு அணில் ஒன்று வந்து கச்சானை வாங்கி கொண்டு போய் மரத்தில் இருந்து, அந்த விழுந்து கிடக்கிற மரத்தில் இருந்து சாப்பிடுது பாருங்கோ.
எங்கடா மேலே போட்டுது அஞ்சு இதுலேருந்து சாப்பிட்றேண்ணா.
இந்த அணில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வருமாம் அவட்ட வந்து கச்சான் வேண்டி கொண்டு போய் என்ன சொல்கிறது, இந்த மரத்தில் வச்சு சாப்பிட்டு போயிடுமாம். அந்த காட்சி தான் அந்த அம்மா சொல்லி கொண்டிருக்கின்றா. என்ன சொல்வது,
இயற்கை நிறைந்த இந்த சூழலில் பார்ப்பதற்கு மிகவும் ஒரு அழகான காட்சி தான். என்ன செய்வது, ஒரு சில நாட்களில் வந்து இந்த மரம் பட்டு விடுமோ தெரியவில்லை. மிகவும் கவலையாக இருக்கின்றது. அந்த பூமா மரத்தை ஒருவேளை கிடங்கு கிண்டி நட்டா உயிர்ப்பிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இதற்கான நடவடிக்கையை ஆலய நிர்வாகத்தினர் எடுப்பார்களா தெரியவில்லை.
வெள்ளத்தில் நனைஞ்சு எல்லாத்தையும் காய வச்சுருக்காங்க. கற்பூரம், ரிசிட் புக்குகள்.
நந்திக்கடலடி எப்படி தெரியுதுன்னு பாருங்க. வெள்ளத்துக்கு பின்னர் என்ன சொல்வது, மிகவும் குப்பையாக இருந்த இடம் தற்பொழுது சுத்தம் செய்யப்பட்ட நிலையில் காணப்படுவது வரவேற்கத்தக்கது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வேலி வந்து வெள்ளம் வர முந்தியே போடப்பட்டது. நந்தி கடற்கரைக்கு சிறுவர்களோ இல்லாட்டி பெரியவர்களோ போகக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க. அதில் நிற்கிற மரத்தில் பாருங்க, காகம் ஒன்று கூடு கட்டியிருக்குந்த பாருங்க. அப்படி ஒரு இயற்கை காட்சி நந்தி கடற்கரை தனியிலே தெரிகிறது. இந்த நந்தி கடற்கரை தனியிலே வீட்டிலிருந்து அருள் பார்த்து கொண்டிருக்கும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தை தரிசிப்பதற்காக நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். தரிசித்து விட்டோம். அடுத்தது என்னென்னா அன்னதானம் கொடுக்குறாங்க. அதனால் அன்னதானத்தில் சாப்பிட்டு விட்டு வீடு செல்லலாம் என நினைக்கின்றேன். பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒரு இயற்கை சூழ்ந்த இடமாக காணப்படுகிறது. அருமையான இயற்கை காற்று வீசுகின்றது. இந்த ஒரு காட்சியைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இந்த மண்டபத்தின் அரைவாசி மட்டத்துக்கு அப்படியே தண்ணி நின்றது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள்லேயே இந்த தண்ணி வந்து வத்தின மாதிரி இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மரத்தை வந்து பிரட்டி விட்டுருக்குது. என்ன மரம்னு தெரியல, கிட்ட போய் பார்ப்போம். இந்த புளிய மரம். அடியோடு அப்படியே பிட்டாட்டி விட்டுருக்கு. ரெண்டு மரம் சேர்ந்து நின்றுருக்கா. இந்தா
என்ன சொல்லுது, புயலுக்கு பின்னர் இந்த வெள்ளத்துக்கு பின்னர் இன்றைய வெள்ளிக்கிழமை வற்றாப்பளை கண்ணகி அம்மனை தரிசித்து அன்னதானத்தில் சாப்பிட்டு விட்டு செல்வது ஒரு மன நிம்மதியை தருகின்றது.
என்னதான் வெள்ளம் வந்தாலும் என்னதான் புயல் அடித்தாலும் அம்மாளாச்சியை அசைக்கவே முடியாது. அந்த ஒரு இடத்துல தான் அம்மாளாச்சி வீட்டிலிருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அந்த ஒரு காட்சியைத்தான் இன்றைய தினம் நீங்களும் பார்த்திருக்கின்றீர்கள். ஓகே நண்பர்களே, இந்த ஒரு நாள் இன்றைய வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக அமைய வற்றாப்பளை கண்ணகி அம்மனை வணங்கிக் கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம்.